அனைவருக்கும் ஆர்சிசியின் அன்பான வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம தென்னிந்திய அரசுகள்லேருந்து முக்கியமாக ஒரு நாற்பது வினாக்கள் பார்க்க போகிறோம். இது ஒரு டெஸ்ட்டு போல் எழுதி பார்த்தீங்கன்னா ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல் வினா, தொடக்க கால பல்லவ அரசர்கள் யாரின் கீழ் சிற்றரசர்களாக இருந்தனர்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் பி சாதவாகனர்கள். இரண்டாவது வினா, களப்பிரர்களை அழித்து ஒரு வலுவான பல்லவ அரசை உருவாக்கியவர் யார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் சி சிம்மவிஷ்ணு. மூன்றாவது வினா, இரண்டாம் நரசிம்மவர்மனின் வேறு பெயர் என்ன? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் ஏ ராஜசிம்மன். நாலாவது வினா, கடைசி பல்லவ மன்னன் யார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் டி அபராஜிதன். ஐந்தாவது வினா, பரஞ்சோதி யாருடைய படைத்தளபதி? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் சி முதலாம் நரசிம்மவர்மன். ஆறாவது வினா, பரஞ்சோதி வேறு எவ்வாறு அறியப்படுகிறார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் பி சிறு தொண்டர். இதற்கான சரியான விடை ஆப்ஷன் ஏ சமணம். ஏழாவது வினா, மகேந்திரவர்மன் யாரால் சமண மதத்திலிருந்து சைவ மதத்திற்கு மாறினார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் பி அப்பர் திருநாவுக்கரசர். ஒன்பதாவது வினா, மகேந்திர பாணி என்னும் திராவிட கட்டடக்கலைக்கு ஒரு புதிய பாணியை அறிமுகம் செய்தவர் யார்?
இதற்கான சரியான விடை ஆப்ஷன் சி முதலாம் மகேந்திரவர்மன். பத்தாவது வினா, மகேந்திரவர்மன் சமஸ்கிருத மொழியில் எழுதிய நாடகம் எது? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் ஏ மத்த விலாச பிரகசனம். பதினோராவது வினா, மத்த விலாச பிரகசனம் என்பதன் பொருள் என்ன? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் டி குடிகாரர்களின் மகிழ்ச்சி. பன்னெண்டாவது வினா, மத்த விலாச பிரகசனம் எந்த மதத்தை இழிவுபடுத்தும் வகையில் உள்ளது? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் பி பௌத்த மதம். பதிமூன்றாவது வினா, மகேந்திரவர்மன் ஆட்சி காலத்தில் யாரோடு தொடர்ந்து போர்கள் கொல்லப்பட்டன? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் சி இரண்டாம் புலிகேசி. பதினாலாவது வினா, சாளுக்கியர் தலைநகரான வாதாபியை கைப்பற்றியது யார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் ஏ முதலாம் நரசிம்மவர்மன். பதினைஞ்சாவது வினா, இரண்டாம் நரசிம்மவர்மன் எந்த நாட்டிற்கு தூதுக்குழுக்களை அனுப்பினார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் டி சீன நாடு. பதினாறாவது வினா, காஞ்சிபுரம் கைலாசநாதர் கோவிலை கட்டியவர் யார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் பி இரண்டாம் நரசிம்மவர்மன். பதினேழாவது வினா, சிம்ம விஷ்ணுக்கு வழங்கப்பட்ட பட்டங்கள் என்ன? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் ஏ அவனி சிம்மர். பதினெட்டாவது வினா, முதலாம் மகேந்திரவர்மனுக்கு வழங்கப்பட்ட பட்டங்கள் என்ன?
இதற்கான சரியான விடை ஆப்ஷன் டி மூன்றும். சங்கீத ஜதி, சித்திரகார புலி, விசித்திர சித்தன். பத்தொன்பதாவது வினா, முதலாம் நரசிம்மவர்மனுக்கு வழங்கப்பட்ட பட்டங்கள் என்ன? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் டி ஒன்று மற்றும் மூன்று சரி. மாமல்லன் மற்றும் வாதாபி கொண்டான். இருபதாவது வினா, மாமல்லபுரத்தை உலக பாரம்பரிய சின்னங்கள் அட்டவணையில் யுனெஸ்கோ எந்த ஆண்டு சேர்த்தது? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் ஏ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலு. இருபத்தி ஓராவது வினா, பாறை குடைவரை கோவில்கள் யாருடைய பாணி? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் பி மகேந்திரவர்மன். இருபத்தி ரெண்டாவது வினா, ஒற்றைக்கல் ரதங்களும் சிற்ப மண்டபமும் யாருடைய பாணி? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் சி மாமல்லன். இருபத்தி மூணாவது வினா, கட்டுமான கோவில்கள் யாருடைய பாணியில் உள்ளது? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் ஏ ராஜசிம்மன் மற்றும் நந்திவர்மனின் பாணி. இருபத்தி நாலாவது வினா, மகேந்திரவர்மன் பாணியில் அமைக்கப்பட்டுள்ள நினைவு சின்னங்கள் எங்கு உள்ளன? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் டி மூன்றும் திருக்கழுக்குன்றம், திருச்சிராப்பள்ளி, சீயமங்கலம். இருபத்தஞ்சாவது வினா, பெரும் கற்களை கொண்டு கட்டுமான கோயில்களை கட்டியவர் யார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் சி ராஜசிம்மன். இருபத்தாறாவது வினா, கட்டுமான கோவில் கலைபாணியில் சிறந்த எடுத்துக்காட்டு எது? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் ஏ கைலாசநாதர் கோவில். இருபத்தி ஏழாவது வினா, கைலாசநாதர் கோவில் வேறு எவ்வாறு அழைக்கப்படுகிறது?
இதற்கான சரியான விடை ஆப்ஷன் டி ராஜசிம்மேஸ்வரம். இருபத்தெட்டாவது வினா, நியாய பாஷ்யா என்னும் நூலை எழுதியவர் யார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் ஏ வாத்சயாயர். இருபத்தி ஒன்பதாவது வினா, தென்னிந்திய ஓவியங்கள் குறித்து ஆய்வு ஏடான தட்சிண சித்திரம் யாருடைய காலத்தில் தொகுக்கப்பட்டது? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் பி முதலாம் மகேந்திரவர்மன். முப்பதாவது வினா, மாபெரும் சமஸ்கிருத அறிஞரான தண்டி யாருடைய அவையை அலங்கரித்தார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் சி முதலாம் நரசிம்மவர்மன். முப்பத்தோராவது வினா, தசகுமார சரிதம் என்ற நூலை எழுதியவர் யார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் ஏ தண்டி. முப்பத்தி இரண்டாவது வினா, சிம்ம விஷ்ணுவின் காலத்தில் வாழ்ந்த சமஸ்கிருத அறிஞர் யார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் டி பாரவி. முப்பத்தி மூணாவது வினா, பாரவி எழுதிய வடமொழி காப்பியம் எது? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் பி கிருதார்ஜுனியம். முப்பத்தி நாலாவது வினா, பல்லவர் காலத்தில் எழுதப்பட்ட சமய இலக்கியங்கள் எது? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் சி ஒன்று மற்றும் ரெண்டு சரி, நாலாயிரம் திவ்ய பிரபந்தம் மற்றும் தேவாரம். முப்பத்தஞ்சாவது வினா, மகாபாரதத்தை பாரத வெண்பா என்னும் பெயரில் தமிழ் மொழியில் மொழிபெயர்த்தவர் யார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் ஏ பெருந்தேவனார். முப்பத்தாறாவது வினா, பெருந்தேவனார் எந்த அரசரால் ஆதரிக்கப்பட்டார்?
இதற்கான சரியான விடை ஆப்ஷன் பி இரண்டாம் நரசிம்மவர்மன். முப்பத்தி ஏழாவது வினா, பல்லவர் காலத்தில் இசை குறித்த கல்வெட்டுகள் எந்த இடங்களில் காணப்படுகிறது? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் சி குடுமியான் மலை மற்றும் திருமயம். முப்பத்தெட்டாவது வினா, புகழ்பெற்ற இசைக்கலைஞரான ருத்ராச்சாரியார் யாருடைய காலத்தில் வாழ்ந்தார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் ஏ மகேந்திரவர்மன். முப்பத்தொன்பதாவது வினா, சாளுக்கியரின் தலைநகரம் எது? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் பி வாதாபி. கடைசி வினா, இரண்டாம் புலிகேசியின் அவைக்கால புலவர் யார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் ஏ ரவிகீர்த்தி. நண்பர்களே, இன்றைக்கி நம்ம தென்னிந்திய அரசுகள்லேருந்து முக்கியமாக ஒரு நாற்பது நாட்கள் பார்த்தோம். நீங்கள் எவ்வளோ மார்க்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம். நாளை மற்றொரு சந்திப்போம்.